சார், இப்போ பாத்தீங்கன்னா இப்போ தேர்தல் அரசியல்ல இன்னைக்கு இருக்கிற சூழலுக்கு திமுக கூட்டணி தான் வந்து ஒரு ஒரு வலுவான கூட்டணி மாதிரி தெரியுது.
சென்னையில் இப்போ மழைக்கு
எதிர்க்கட்சிகள் வந்து ஒரு கூட்டணியா சேர்றதுல அஹ், ஒரு சிக்கல் இருக்கா, சிரமம் இருக்கா, அது எப்படி பாக்குறீங்க?
எந்த சிரமமும் இல்லை, எந்த சிக்கலும் இல்லை. இன்னும் ஒரு சில வாரங்கள்ல நீ பார்க்க போறீங்க. இன்னும் ஒரு அமையாம இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறதுனால ஏதோ கொஞ்சம் சில குழப்பம் இருக்கிற மாதிரி தெரியும் உங்களுக்கு. ஆனா இன்னும் ஒரு சில வாரங்களில் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு மெகா கூட்டணி தமிழ்நாட்டில் அமையும். அந்த கூட்டணியில் பாமக இருக்கும். எங்க கூட்டணி தான் நிச்சயமா வெற்றி பெறும். உறுதியா திமுக கூட்டணி தோல்வி அடையும், மிகப்பெரிய தோல்வி. ஏன்னா நான் என்னுடைய நூறு நாள் நடைப்பயணத்துல நான் பார்த்துட்டேன். நான் இந்த நூறு நாள் நடைப்பயணத்துல மக்கள் திமுக மீது மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். கோபம்னு அதோட இன்னும் கோபம்னா சாதாரண கோபம் கிடையாது. அது இந்த தேர்தலில் பிரதிபலிக்கும். அது உறுதியா நம்ம பார்க்க போறோம். நம்ம எவ்வளவு பெரிய இப்ப இருக்கிற ஏதோ இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனா நாங்க ஒண்ணு அமைச்சிட்டோம்னா அது வேகமாக எங்களுடைய அணி வேகமாக முன்னேறி அது மிகப்பெரிய வெற்றி பெறும்.
சார், இப்போ சென்னையில் வந்து மழையின் போது இப்போ பல இடங்கள்ல தண்ணி தேங்கி இருக்கு, மக்கள் அவதிப்படுறாங்க. நாலாயிரம் கோடி ரூபாய் போட்டு ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. அதனுடைய நிலை எப்படி சார்?
அது வந்து இன்னும் ஒரு எப்படியாவது பத்து வருஷம் பண்ணிட்டு இருப்பாங்க. சும்மா இவங்க எல்லாம் காசுக்கு தானே என்ன பண்றாங்க? அது ஒரு திட்டமிடுதல் கிடையாது. மழைக்கு முன்படி எல்லாம் செய்யணும். இன்னும் இங்க நீ சென்னையில எங்க போ, நான் சென்னையில தான் இருக்கிறேன். சென்னையில நீங்க எங்க போனாலும் அப்படியே சாக்கடை அப்படியே பள்ளம் தோண்டி பள்ளம் தோண்டி அப்படியே வச்சிருக்கிறாங்க. எதுவும் செய்யறது கிடையாது. எல்லாம் செய்யற மாதிரி கான்ட்ராக்ட் அப்படி சும்மா போட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு திட்டம் இல்லை. அவங்க என்ன செய்யணும், தொலைநோக்கு சிந்தனையை தொலைநோக்கு பார்வை கிடையாது. அடுத்த நாற்பது ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகளுக்கு திட்டமிடணும். இன்னைக்கு இவங்க அடுத்த ரெண்டு ஆண்டுகளும் திட்டம் ரெண்டு ஆண்டுகளும் திட்டம் எடுத்தது கிடையாது. ஏதோ வரணும், கான்ட்ராக்ட் வரணும், அது தேவையா இல்லையா எனக்கு கிடையாது. ஓ இபி எடுத்துக்கங்க, எலக்ட்ரிசிட்டி போர்டு எடுத்துங்க. அது எதுக்கு அந்த போல் வாங்குறாங்க, எதுக்கு வாங்கிடணும்? ஏன்னா அவன் வந்து அதிகமா காசு கொடுப்பான், லஞ்சம் கொடுப்பான், அது வாங்கி வச்சிடணும். எலக்ட்ரிசிட்டி போர்டுல மின்சாரத்துறையில இப்ப பாத்தீங்கன்னா நாலரை இன்னும் கடந்த மூன்று ஆண்டு காலத்துல நான்கு முறை வந்து மின் கட்டணத்தை உயர்த்திருக்கின்றார்கள். அதுல சராசரியா வந்து முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் உயர்த்திருக்கிறாங்க. முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் சராசரியா. சிலது ஐம்பத்தஞ்சு பர்சன்ட், சிலது இருபது பர்சன்ட், பதினெட்டு பர்சன்ட் எல்லாம் சேர்ந்தா சரா ஆவரேஜ் வந்து தேர்ட்டி டூ பர்சன்ட். இந்த தேர்ட்டி டூ பர்சன்ட் ஆவரேஜ் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு கிடைத்த வருமானம் விட இப்போ இப்ப கிடைக்கிற வருமானம் ஐம்பதாயிரம் கோடி அதிகம். நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு பத்தாயிரம் கோடி நட்டோன்னு சொன்ன மின்சாரத்துறை இன்னைக்கு ஐம்பதாயிரம் கோடி அதிகமா வருமானம் வருது. ஆனாலும் இன்னைக்கு இருபதாயிரம் கோடி நட்டோன்னு சொல்றேன். ஏன்னா லஞ்சம் ஊழல் தான் அதுல. அந்த ஊழல் இதுல என்னன்னா தேவையில்லாதது அதிகமா வாங்கிடுறாங்க. அது சும்மா அப்படியே கிடக்குது. அது எதுக்கு தேவைன்னு தெரியாது, அவங்களுக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. லஞ்சம் கொடுக்குறான்னா யாராவது பாக்குறாங்க, பொருள் வச்சிருக்கிறோம்.
ஒரு நட்டம் வருது. ரெண்டாவது நட்டம் வருது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ், தனியார் கிட்ட இருந்து மின்சா மின்சாரத்தை பெறுதல். இப்போ ஒரு உதாரணம், தமிழ்நாட்டினுடைய மின் தேவைகள் வந்து பதினெட்டாயிரம் மெகாவாட், மின் உற்பத்தி முப்பத்தாறாயிரம் மெகாவாட், தனியார் ம- அரசு தேவையெல்லாம். அந்த பதினெட்டாயிரம் மெகாவாட்ல கிட்டத்தட்ட நாலு வந்து தயாரிக்கிறது மின்சாரத்தை. மீதி பதினாலாயிரம் மெகாவாட் வந்து தனியாரிடம் மத்திய அரசிடம் பெறுகிறது. மத்திய அரசு வந்து அதுல இன்னொரு நாலாயிரம் மெகாவாட் கொடுக்குறாங்க. பத்தாயிரம் மெகாவாட் தனியார் கிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க தமிழ்நாடு அரசு. ஏன் இவங்களால த- மின்சாரம் உற்பத்தி பண்ண முடியாதா? எவ்வளோ மின் உற்பத்தி திட்டங்கள் வந்து நிலுவையில் எவ்வளவு நாளா இருக்கு? பதினைந்து ஆண்டுகள் இருக்கு நிலுவையில். பதினைந்து ஆண்டுகள் வேணுமே தான் வச்சிருக்காங்க. ஏன்னா ரூபாய்க்கு தயாரிக்கலாம். தனியார் கிட்ட இவங்க வந்து ஒன்பது ரூபாயில இருந்து பதினஞ்சு ரூபாய் வரைக்கும் ஒரு யூனிட் வாங்குறாங்க. ஒன்பது பதினஞ்சு ரூபாய் கூட ஒரு யூனிட் வாங்குறாங்க. அப்போ எவ்வளோ உங்களுக்கு வந்து லஞ்சம்? அதுக்காக தான், வேற எதுவும் இல்லை. மின்சாரத்துறையை நாசப்படுத்திட்டாங்க. அதனால.